ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கம் சங்கட சதுர்த்தி பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வருகிறதா. இந்த நாளில் பிள்ளையாரை கும்பிட்டால் வந்து உங்கள் கடன் சுமை குறையும், பணம் சம்பந்தப்பட்ட சங்கடத்தை வந்து போக்க விநாயகரே வந்து ஒரு வழியை வந்து காண்பித்து கொடுப்பாருன்னு சொல்லலாம். நாளை தினம் வெள்ளிக்கிழமையோடு எமகண்ட நேரம் மூன்றுல இருந்து பார்த்தீங்கன்னா நாலு முப்பது மணி வரை வந்து இருக்கிறதா. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் தலையை ஒன்பது முறை சுற்றி அந்த கொள்ளு பருப்பை வந்து காக்கை குருவிகளுக்கு வந்து நீங்கள் இரையாக போடணும். இந்த பரிகாரத்தை விநாயகர் கோவிலில் நின்று செய்கிறது வந்து சிறப்பும். இந்த நேரத்தில் வந்து விநாயகர் கோவிலில் வந்து திறந்து இருந்தால் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று கூட நீங்கள் செய்யலாம். அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தால் ரொம்ப ரொம்ப பவர்ன்னு சொல்லலாம். அவருக்கு முன்பு நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து அந்த மரத்தடியிலேயே வந்து இந்த கொள்ளு நீங்கள் தூவி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கடன் எல்லாம் வந்து சுலபமாக வந்து முடிஞ்சிடும். அதே போல் வந்து உங்களால் வந்து முடிந்தால் வந்து சங்கடகர சதுர்த்தி என்று வந்து ஒரு கிலோ கொள்ளு வாங்கி விநாயகர் கோவிலில் வந்து இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு தானமாக கொடுக்கலாம். கடன் சுமையில இருந்து வெளிவரணும்னு இந்த பரிகாரம் வந்து உதவியாக இருக்கும். மதியம் வந்து எமகண்ட நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்து முடித்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து மாலை வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் நடக்கக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம். பிள்ளையாருக்கு வந்து கட்டாயம் பார்த்தீங்கன்னா சிதறு தேங்காய் வந்து உடைக்கணும். அதாவது ஏழு கொள்ளு உள்ளங்கையில் வந்து வைத்து கொண்டும் அதோடு கடனுக்காக கொடுக்க வேண்டிய பணத்தையும் வைத்து கொண்டும் இனி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை வந்து எனக்கு வராது, வரக்கூடாது, வருமானம் பெருக வேண்டும், அதற்கு விநாயகர் தான் துணையாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு கையில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து கடன்காரர்களுக்கு வந்து கொடுத்துட்டு விடுங்க. நீங்கள் இந்த ஏழு கொள்ளு பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேணுமானாலும் நீங்கள் செய்யலாம். எப்போது கடன்காரர்களுக்கு வந்து நீங்கள் திருப்பி பணத்தை கொடுத்து கடனை வந்து அடைக்கிறீங்களோ அப்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கடனுக்கு வந்து வட்டி கட்டும் போது கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்களேன். அந்த ஏழு கொள்ளு பருப்பை வந்து லேசாக மண் தோண்டி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூமியில புதைத்து விடுங்கள். இந்த கொள்ளு பரிகாரம் வந்து கோடி கடனையும் அடைக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது. அதே போல் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இந்த பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறுங்கன்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.